Hi, welcome to Yathra's Tarot Reading. So இது ஒரு no contact situation, separation, misunderstanding உங்கள் பர்சன் கூட. ஸோ ஏன் இன்னும் உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணலை, என்ன ரீசன், என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பட் அது பண்ணுற மணிக்கு உங்கள் பர்சனோடைய கரண்ட் எனர்ஜி உங்ககிட்ட எப்படி இருக்குது, அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம மொதல் பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன் எனர்ஜி உங்ககிட்ட எப்படி இருக்குது? ஓகே, ஸோ ஓகே, உங்கள் பர்சனோட எனர்ஜி இப்போதைக்கு கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குன்னு சொல்லலாம். மேபி அவங்க இப்போது ஒரு இமோஷ்னலி ஒரு ரொம்ப டவுன் சுச்சுவேஷன், ரொம்ப ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கணும், ஏதோ ஒரு நெகட்டிவ் தாட், இல்லாட்டி ஏதோ ஒரு பேட் அடிக்ஷன் இருக்குது உங்கள் பர்சன் இப்போ இருக்கிற கரண்ட் எனர்ஜி. ஓகே, ஸோ இந்த சமயத்தில் மேபி நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கோ த்ரூ பண்ணியிருக்கலாம். ஓகே, உங்கள் லைஃப்பில் நிறையா விதமான மாற்றம் நடந்திருக்கு, நிறையா விதத்தில் நீங்கள் மாறிட்டீங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கீங்க. மேபி நீங்கள் ஒரு புது ஜாப் போயிருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹாப்பியாக இருக்கீங்க. பட் ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் ஹாப்பியாக போய்கிட்டு இருக்குது அப்படின்ற போது உங்கள் பர்சனோடைய எனர்ஜியில் ஏதோ ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிருக்கு. ஸோ அவங்க உங்களை பார்க்கும் போது ஏதோ ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஃபீலிங், ஓகே, ஒரு இன்செக்யூரிட்டி கலந்த ஒரு சில அப்சஷன் அப்படின்ற மாதிரி உங்கள் பர்சனோட எனர்ஜி. ஸோ ஆக்சுவலி இப்போது இந்த தருணத்தில் அவங்களுக்கு இப்போது லோ எனர்ஜி அவங்க ஃபீல் பண்ணுறதுக்கு ரீசன் என்னன்னா, எப்படி அவங்கள அப்ரோச் பண்ணணும். Because நீங்கள் அவங்களோட பெட்டராக இருக்கீங்க, பெட்டரான பொசிஷனில் இருக்கீங்க, பெட்டரான எனர்ஜியில் இருக்கீங்க அப்படின்னும் போது அவங்க அதை நினச்சி ரொம்ப ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்காங்க. ஓகே, ஸோ அவங்கள பொறுத்த வரையிலும் நீங்கள் அவங்கள விட ஒரு லெவல் அப்பில் இருக்கீங்க, நம்ம இந்த பர்சனுக்கு கரெக்டான பர்சனா அப்படின்ற மாதிரி ஒரு தாட். நீங்கள் லைஃப்பில் பெட்டராக ஆகுறது பார்த்துட்டு அவங்களுக்கு உங்களை பார்க்கும்போது இன்னும் அந்த ஒரு அட்ராக்ஷன், இன்னும் ஒரு அந்த ஒரு லவ் பாண்டிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. ஏன்னா இந்த ஒரு பிரேக்கப்பில் மேபி அவங்க எதிர்பார்த்தது என்னென்னா, நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணிட்டு வருவீங்க, நீங்கள் அவங்கள வந்துட்டு டார்ச்சர் பண்ணுவீங்க, இல்லை ஏதாவது ஒரு அட்டம் பண்ணிகிட்டே இருப்பீங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க. பட் ஆக்சுவலி நீங்கள் ஒன்றுமே பண்ணாதது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்கு. ஓ, நான் இதுக்கப்புறம் வெயிட் பண்ணால் இந்த பர்சன் என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு தாட் தான் அவங்கள இப்போது இந்த கப்பு தூக்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் கொண்டு போயிருக்கு. ஓகே, ஸோ இப்போது அவங்க உங்களை அப்சர்வ் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு தாட். ஓகேவா, இந்த டெவில் கார்டு பார்த்தீங்களா, அந்த பர்சன் எவ்வளோ அப்சசிவாக இருக்காங்கன்னு. ஸோ அவங்க இப்போ அப்சசிவாக இருக்காங்க. அந்த ஒரு அட்டாச்மெண்ட் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் டாக்ஸிக், கொஞ்சம் இல்லை ரொம்பவே டாக்ஸிக்காக இருந்திருக்கணும். அண்ட் இந்த பர்சன் வந்து ரொம்ப கண்ட்ரோலிங் பர்சனாக இருக்கணும், அப்சசிவ் பர்சனாக இருக்கணும். ஸோ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்களால ஹாப்பியாக இருக்க முடியல. உங்களை பார்த்து பெருமைப்பட்டாலும் அது ஹாப்பியாக அவங்களால ஃபீல் பண்ண முடியல. மேபி இந்த பர்சன் என்னை இதுக்கப்புறம் ஏற்றுக்க மாட்டாங்களோ, அண்ட் இப்போ நான் அவங்கள அப்ரோச் பண்ணால் என்னை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு எனர்ஜி. ஸோ ஏன்னா இது இப்படி இருந்திருந்தால் அவங்களுக்கு வந்து பரவாயில்ல, நான் அப்ரோச் பண்ணுறேன், நான் எஃபர்ட் போடுறேன், அந்த ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க. ஸோ இந்த எனர்ஜியில் எப்படி இருக்காங்கன்னா, இந்த பர்சன் உங்களை பற்றி நிறையா யோசிக்கிறாங்க. அண்ட் மேபி கனவுல கூட நீங்கள் அவங்க கனவுல அப்பியர் ஆகிருப்பீங்க. பட் அவங்க என்ன தான் அப்சசிவாக அவங்க உங்களை பற்றி நினச்சாலும் அவங்க உங்களை அப்ரோச் பண்ண முடியாத ஒரு நிலமையில இருக்காங்க. ஏன் அவங்க இன்னும் உங்களை அப்ரோச் பண்ணலை அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஏன் அவங்க பர்சன் இன்னும் உங்களை அப்ரோச் பண்ணலை? ஓகே, சி நம்ம சொன்ன மாதிரி தான் க்ரோத் கார்ட். ஸோ இந்த ஒரு சம்மர் எனர்ஜி கிடைக்குது எனக்கு, சம்மர் சீசன், ஓகே, க்ரோத். இந்த ஒரு சடன் பிரேக்கப்பில் அவங்க எதிர்பார்க்காதது என்னன்னா, நீங்கள் க்ரோ ஆயிடுவீங்க, நீங்கள் வந்து ஒரு லெவல் அப் ஆயிடுவீங்க, அப்கிரேட் ஆயிடுவீங்க, உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு புது விஷயத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து போவீங்க அப்படின்ற ஒரு தாட் அவங்க வச்சுக்கவே இல்லை. ஸோ நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகுறது பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டி. ஸோ பாஸ்ட்டை பற்றி யோசித்து பார்க்குறாங்க. அண்ட் இப்போ யோசிக்கிறது என்னென்னா, நான் அந்த பர்சனை மிஸ் பண்ணிட்டேன், அந்த பர்சன் ஷைன் பண்ணுறாங்களா அவங்க லைஃப்பில் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னும் அந்த ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் அவங்களுக்கு இருக்குது. பட் ஆனாலும் நீங்கள் இன்னும் அவங்கள அக்செப்ட் பண்ணுவீங்களா அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஸோ அவங்க இப்போ முன் வந்தால் அவங்களுக்கு ஒரு ரிஜெக்ஷன் இருக்குது, அதனாலவே அவங்க கம்ஃபர்ட் ஜோன்லேயே அப்படியே இருக்காங்க. ஸோ எந்த ஒரு எஃபர்ட்டும் எடுக்க வேண்டாம், நம்ம இந்த மைண்ட் செட்லேயே இருப்போம், இப்படியே இருப்போம், அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ என்னென்னா, நம்ம அப்ரோச் பண்ணால் நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனாலவே நம்ம எந்த ஒரு எஃபர்ட்டும் போட வேண்டாம் அப்படின்ற ஒரு தாட். சி உங்கள் பர்சன் வந்துட்டு லியோ, எரிஸ், செஜிடேரியஸாக இருக்கணும், இல்லை நீங்கள் வந்து லியோ, எரிஸ், செஜிடேரியஸாக இருக்கணும். இது Fire Sign, ஓகேவா? அண்ட் இந்த பர்சன் வந்துட்டு ரொம்ப இம்பல்சிவ், அக்ரெசிவான ஒரு பர்சன். Let's say அவங்க முன் வந்து உங்ககிட்ட பேசுனாங்கன்னா, ஒன்று அவங்க ரொம்ப ஹார்ஷாக பேசுறதுக்கு சான்சஸ் இருக்குல்ல, நீங்கள் ரொம்ப ஹார்ஷாக பேசுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவங்களோட அந்த ஒரு கேரக்டர், அந்த ஒரு பிஹேவியர் தான் நிறைய ப்ராப்ளம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் உருவாயிருக்கலாம். ஸோ அண்ட் அவங்க முன் வந்தால் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங் பர்பஸ் இருக்கணும், ஓகேவா? அவங்க உங்களுக்கு ஆஃபர் பண்ண வேண்டியது ஒரு ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப், ஒரு கமிட்மெண்ட், ஒரு மேரேஜ், இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் கேட்டிருக்கீங்க, அதை அவங்க கண்டிப்பாக செஞ்சாகணும். ஸோ அது வராத வரையிலும், சாரி, அது கொடுக்க முடியாத வரையிலும் அவங்களால வர முடியாது அப்படின்ற ஒரு எனர்ஜி, ஓகேவா? ஸோ வேறு என்ன ரீசன் உங்கள் பர்சன் ஏன் இன்னும் வரல அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
ஓகே, சி அகெயின் அதே தான் விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட். ஓகே, ஏதோ ஒரு விஷயம் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும் உங்களுக்கு. ஓகேவா? அது கொடுக்க முடியாத வரையிலும் அவங்களால வர முடியாது. ஸோ அதுக்கான அந்த ஒரு டைமிங்க்கு வெயிட் பண்ணுறாங்க. ப்ராபப்ளி இவங்க ஒரு பர்சன் வந்து நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப அப்சசிவ், ரொம்ப கண்ட்ரோல் ஃப்ரீக்காக இருக்கணும், இல்லாட்டி ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு பர்சனாக இருக்கணும். அவங்க அவங்களோட செல்ஃபை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம இந்த மாதிரி பண்ணணும், மேபி ஒரு ஜாப்க்கு போகணும், இல்லாட்டி நம்ம பேஷன் மொதல் நம்ம செட்டில் பண்ணணும், நம்ம ஃபைனான்ஸ் மொதல் ஸ்டேபிள் ஆகட்டும், இந்த மாதிரியான ஒரு சில பிளானிங் அவங்க வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ அதெல்லாம் வந்துட்டு பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. அப்போ தான் நம்ம வந்து இந்த பர்சனுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு லைஃப் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு தாட். சி, ஏதோ ஒரு விஷயம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் எதிர்பார்த்துருந்துருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம் மறைச்சிட்டாங்க. ஓகேவா? அந்த தெளிவு நீங்கள் இன்னும் கேட்டுகிட்டே இருந்திருக்கலாம். இல்லை பிரேக்கப் பண்ணும் போது, இல்லாட்டி நோ கான்டாக்டில் போகும்போது இந்த செப்பரேஷனுக்கு காரணமே அந்த ஒரு த்ரூட்டாக இருந்திருக்கலாம். மேபி இது ஒரு பாஸ்ட்டு சம்மந்தப்பட்ட ஒரு த்ரூட் அவங்க உங்ககிட்ட மறைச்சிருந்துருக்கலாம். இல்லாட்டி அவங்களோட ஓன் இன்செக்யூரிட்டிஸ், அவங்களோட ஓன் ப்ராப்ளம்ஸ் உங்ககிட்ட இருந்து மறைச்சிருந்துருக்கலாம். அதுவே இந்த ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு ட்ரூத் கொடுக்கணும். ஓகே, ஸோ அகெயின் அவங்க வந்துட்டு அவங்க பர்சனல் க்ரோத், அவங்களோட பிளானிங்கில் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ தான் வந்துட்டு ஏதாவது அவங்க உங்களுக்கு ஆஃபர் பண்ண முடியும். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். என்ன கேட்டால் நீங்கள் எதிர்பார்க்குறது ஸ்டெபிலிட்டி. நீங்கள் ஒரு ஃப்ளோ எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு ஹார்மோனி எதிர்பார்க்குறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டேபிளாக இருக்கணும், கான்சிஸ்டண்டாக இருக்கணும். எனக்கு இந்த இன்கான்சிஸ்டண்டாக இருக்கிறது, அப்புறம் அப்போ அப்போ வேணும், அப்போ அப்போ வேணாம் அப்படின்ட்டு எனக்கு வேண்டாம். ஓகே, இந்த தரவு வந்தால் எனக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும். அப்படி நமக்குள்ளே ஸ்ட்ராங்காக இருக்க போகிறதுலாம், சாரி, ஸ்ட்ராங்காக இருக்க போகிறது இல்லைன்னா எனக்கு நீ வேண்டாம் அப்படின்ட்டு நீங்கள் அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடுவீங்கன்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மொதல் ஸ்டேபிளாக இருக்கணும், நம்ம மொதல் இது இருக்கணும், வேலை இருக்கணும். ஸோ நம்ம மொதல் ஸ்டேபிளாக இருக்கணும், நம்மளுக்கு மொதல் ஒரு பர்சனல் க்ரோத் இருக்கணும், பர்சனல் அச்சீவ்மெண்ட் இருக்கணும், நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சாதிச்சிருக்கணும். அண்ட் அவங்களுக்கு நம்ம போயிட்டு நிற்கும் போது அவங்க நம்மளை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம ஒரு கண்டிஷனில் இருக்கணும். ஓகேவா? அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க எப்போ இருக்காங்க.
ஸோ ஏன் இன்னும் அவங்க உங்களை ரீச் பண்ணலை? சி, அவங்க அஃப்கோர்ஸ் உங்க கூட வந்துட்டு ரீயுனைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கவே இருக்குது. ஓகே, பட் அவங்க என்னத்துக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு டைமிங், அந்த ஒரு கரெக்டான அந்த ஒரு டைமிங். ஸோ இந்த பர்சன் வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப காமான ஒரு பர்சனாக இருக்காங்க. ரொம்ப காமான ஒரு பர்சனாக இருக்கணும். ஈவன் தோ அவங்களுக்குள்ளே வந்து நிறையா அந்த ஒரு டாக்ஸிக், அந்த ஒரு கண்ட்ரோல் எனர்ஜி உங்ககிட்ட இருந்தால் கூட அது வெளிப்படுத்திக்காத ஒரு பர்சனாக இருக்கணும். அண்ட் அவங்களுக்கு என்னன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் போவோம், அவசரப்பட வேண்டாம். அஃப்கோர்ஸ் இந்த பர்சன் நம்மளை விட பெட்டராக இருக்காங்க, அவங்க லைஃப்பில் ஏதோ பெட்டராக போய்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருந்து போவோம். நம்ம ஸ்டெப் ஏல ஆரம்பிப்போம், பி, சி, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணுவோம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் இப்போ நம்ம போனாலும் ஒன்றும் மாற போகிறதில்ல. அதுக்கு பேசாமல் பொறுமையாக இருந்து ஒரு சில விஷயத்த பண்ணிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு இந்த பர்சனை அப்ரோச் பண்ணுவோம் அப்படின்றது தான் அவங்களுடைய ரீசன், ஏன் அவங்கள இன்னும் கான்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின் போது. ஸோ இது வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு ப்ராப்ளம் இருக்கிற காரணம் நீங்களா இல்லை, இந்த பர்சன் கிட்ட நிறைய இன்செக்யூரிட்டிஸ் இருந்திருக்கு, அது உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லலை. அண்ட் இப்போது அவங்க அவங்கள ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எதுவுமே இல்லாமல் உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறது கரெக்ட் இல்லை, உங்களுக்கு அது ஃபேராக இல்லை. ஓகேவா? உங்களுக்கு அது நியாயமாக இல்லை. ஓகேவா? அவங்க உங்களை கேர் பண்ணுறாங்க, அதே சமயத்திலும் அவங்க ஸ்டேபிளாக இருக்கணும். இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் லவ் மட்டும் முக்கியம் இல்லை, பட் ஒரு ஸ்டேபிலிட்டி தேவை. நானும் ஸ்டேபிளாக இருக்கணும், ஸ்டேபிளாக போகணும், அப்போ தான் இந்த ரிலேஷன்ஷிப் லாங் டேர்மாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஸோ இதோட வேறு வீடியோட சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங். Have a wonderful day.